Anamika software வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனா சரியான நேரத்துல ஃபைல்ஸ கம்ப்ளீட் பண்ணவே மாட்டா. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் Anamika லாகின் பண்ணிட்டு தூங்கிட்டா. அதுல அவளோட புருஷன் எழுந்திருச்சு அவளோட வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்தான். இத கவனிச்ச மாமியார், ஏண்டா இவளோட டீம் லீடர் ஆனங்கிற காரணத்துக்காக அவ வேலைய நீ பண்ற, இவ என்னடானா சோம்பேறியா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா. கம்பெனில நீ இருந்த சரியா போச்சு, இல்லனா எப்பயோ இவ சீட்டை கிழிச்சு தள்ளி விட்டுருப்பாங்க.
என்ன பண்றதுமா, என் தலையெழுத்தாச்சே. என் வேலைய பார்த்துட்டு இவ வேலைய வேற பார்க்க வேண்டியிருக்கு. அப்பதான் என் வேல முடியுது.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, சரி எழுப்பு, கொண்டு போய் அப்பளமாவது காய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே அவன் கோபமா தன்னோட அம்மாவ முறைச்சான். அவங்க எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ஒன்றரை மணி நேரம் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் அவ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவளை எழுப்பினான். அவளும் எழுந்திருச்சு உட்கார்ந்தா. என்னங்க இது, என் வேலையை நீங்களே பாத்துட்டீங்களா? எதுக்குங்க, நான் தான் பாத்திருப்பேன்ல, எதுக்கு உங்களுக்கு அவ்வளவு சிரமம்?
ஒரு வாரத்தோட பெண்டிங் வொர்க் அது. சோம்பேறித்தனத்தால நீ செய்யாம விட்டுட்ட. இப்படியே போச்சுன்னா நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல உன்ன எடுக்க மாட்டாங்க.
எனக்கு இந்த சாஃப்ட்வேர் வேலையெல்லாம் வேண்டாண்டான்னு சொன்னேன். நீங்க தான் பலவந்தமா இந்த வேலைய எனக்கு கொடுத்தீங்க. ஒழுங்கா வீட்ல சின்ன சின்ன வேலைய பார்த்துட்டு நல்லா படுத்து தூங்கிருப்பேன். உங்களுக்கு இஎம்ஐ இருக்குன்றதுனால என்னையும் வேலையில எடுத்துட்டீங்க. எனக்கு இந்த கோடிங் எல்லாம் பார்த்தாலே உடனே தூக்கம் வந்துருது. என்ன என்ன செய்ய சொல்றீங்க சொல்லுங்க? அத கேட்ட உடனேயே ரமேஷ் கோபமா
ஆமா, தப்பு என்னுது தான். உன்ன மாதிரி ஒரு சோம்பேறிய என் பொண்டாட்டியா கட்டிக்கிட்டேன் பாரு, எல்லா தப்பும் என்னுது தான். ஆஃபீஸ்ல வீட்ல எனக்கு இதெல்லாம் தேவ தான்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போயிட்டான். Anamika அவளோட ப்ரோக்ராம் மொத்தத்தையும் பார்த்துட்டு, அப்பாடா, ஒரு வாரம் பெண்டிங் வச்ச எல்லா ப்ரோக்ராமையும் முடிச்சிட்டாரே, இப்ப நான் நிம்மதியா தூங்கலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டுருவோம், என்ன இருக்கு வீட்ல அப்படின்னு கிச்சனுக்குள்ள வந்து பார்த்தா. அங்க சாப்பிட ஏதாவது வச்சிருக்காங்களான்னு பீராஞ்சி பீராஞ்சி பார்த்தா. எதுவுமே கிடைக்காததுனால, இந்த அத்தை வீட்ல சாப்பிட ஏதாவது வாங்கி வைக்குதா, ஏதாவது சொன்னா மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வந்துருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது டிஎல் மீட்டிங் கால் வந்துச்சு. என் புருஷனுக்கு வேற வேலையே கிடையாது, ஆனா ஊனா ஜி மீட்டுக்கு வான்னு எல்லார் உயிரையும் எடுக்கிறாரு அப்படின்னு ரமேஷ் கிட்ட போய் ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னான். எந்த கப்பல் மூழ்கிருச்சுன்னு இப்ப டீம் கால் பண்றீங்க? எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது சாப்பிடணும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க மீட்டிங் வச்சுக்கோங்க.
அடியேய், உன்னால தான் நான் ஒரு வாரமா டீம் காலே பண்ணல. அவங்கலாம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கூட தெரியல. அந்த மேனேஜர் என்ன திட்டுறான். இப்ப கூட நான் கால் பண்ணி அப்டேட் குடுக்கலனா என் சீட்ட கிழிச்சுடுவானுங்க. என் வேல போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உன் வேலையும் போயிடும்.
என் வேல போனா பரவால்லங்க, உங்க வேல போகக் கூடாது. ஒரு கால் மணி நேரத்துல மீட்டிங்க்கு வர சொல்லி எல்லாருக்கும் மெசேஜ் கொடுத்துருங்க. எனக்காகங்க, ப்ளீஸ். ரமேஷ் அதுக்கு சரின்னு சொன்னான். Anamika சாப்பிட்டுட்டு நல்லா கொறட்ட விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. கால் மணி நேரம் கழிச்சு கால் வந்துச்சு. பக்கத்துல இருந்த ரமேஷ்
அடியே Anamika, எழுந்து காலை பிக் பண்ணு. எங்கேயும் போய் தூங்கிட்டியா?
அப்படின்னு நினைச்சான். டீம்ல இருந்த மத்தவங்க கூட கேக்குறாங்க. எல்லாரும் ரமேஷ் கிட்ட பேசுனாங்க.
யா, எல்லாருக்கும் வணக்கம். Where is Anamika? Sir, Anamika உங்க ஒய்ஃப் தானே சார்? அவங்க எங்கன்னு எங்க கிட்ட கேக்குறீங்க? No dirty jokes. அவ என்னோட ஒய்ஃபா இருக்கலாம், ஆனா நான் குரூப் கால்ல இருக்கும்போது அவ என் டீம்ல இருக்கிற ஒரு மெம்பர், அவ்வளவுதான்.
அதுக்கு அவங்க சாரின்னு சொன்னாங்க. ரமேஷ் it's okay அப்படின்னு சொல்லிட்டு போனை மியூட்ல போட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டு அங்கிருந்து Anamika கிட்ட வந்தான். Anamika வை எழுப்பி பார்த்தான்.
Anamika, கால்ல ஆட் ஆகு. கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்ல உனக்கு. சீக்கிரம்.
Anamika சோம்பேறியா எழுந்திருச்சு உட்காந்து சரின்னு சொல்லி தூங்கு மூஞ்சோடவே பெட்ல இருந்துட்டே கால்ல ஆட் ஆனான். எல்லாரும் Anamika வை பார்த்து பயங்கரமா சிரிச்சாங்க.
என்ன Anamika, தூங்கிட்டு இருக்கியா?
சார், ரெண்டு நாளா எனக்கு ஒரே ஃபீவர் சார். அதனால தான் காலை கூட என்னால எடுக்க முடியல. இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு. ஆனாலும் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார். அந்த வர்க்கெல்லாம் சப்மிட் பண்ணிடுறேன் சார். அப்ப ரமேஷ் தன்னோட மனசுல
அடி பாவி, அந்த வேலைய பார்த்ததே நான் தான்
அப்படின்னு நினைச்சு, நீ என்ன பண்ணேன்னு கொஞ்சம் சொல்லுன்னு கேட்டான். ஐயோ, என்ன இப்படி கேக்குறாரு? நான் எதுவுமே பண்ணலையே, அவர் தானே வேலைய பார்த்தாரு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனேயே Anamika என்ன பண்றதுன்னு தெரியாம திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. டீம்ல இருந்த எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. Anamika Anamika ன்னு சத்தம் போட்டாங்க.
சரி, மறுபடியும் கனெக்ட் பண்ணுவோம். காலை கட் பண்ணுங்க
அப்படின்னு காலை கட் பண்ணாங்க. பயந்து போய் Anamika ரூமுக்கு வந்து பார்த்தான்.
Anamika, என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்னும் இல்ல. என் வேலையெல்லாம் நீங்க தானேங்க பாத்தீங்க. என்கிட்டயே என்ன பண்ணேன்னு கேள்வி கேட்டீங்கன்னா என்ன பண்றதாம்? அதனால தான் நடிச்சேன்.
இப்ப நடிக்க வேற ஆரம்பிச்சிட்டியா நீ? எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா நானு? எப்பவும் இந்த மாதிரி நாடகத்தை நடிக்காத.
சாரிங்க. சரி, அத்தைய எங்கேயும் காணோம், எங்க போனாங்க?
மாடியில அப்பளம் காய போடுறாங்க.
அத கேட்ட உடனேயே Anamika, அப்படியா, அப்படின்னு நான் கூட போய் அவங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு வேகமா எழுந்திருச்சு அங்க போனா.
எல்லாம் என் தலையெழுத்து
அப்படின்னு நினைச்சு அவன் வேலைய அவன் பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி தினந்தோறும் Anamika எந்த வேலைய செஞ்சுட்டு விட்டாலும் அதை கம்ப்ளீட் பண்றதே ரமேஷோட வேலையாவே இருந்துச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. Anamika தொடர்ந்து அவளோட வேலைய செய்யாம அந்த வேலைய ரமேஷ் ஃபினிஷ் பண்ண வேண்டி இருந்ததால ராத்திரி முழுக்க தூங்காம அவனோட ஆரோக்கியம் கெட ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அவன் திடீர்னு உடம்பு சரியில்லாம விழுந்துட்டான். உடனே டாக்டருக்கு கால் பண்ணினா Anamika. டாக்டர் வீட்டுக்கு வந்து அவனை சோதிச்சு பார்த்தாரு.
இங்க பாருங்கம்மா, இவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு. அவருக்கு ஒரு வாரமாவது நல்ல ரெஸ்ட் வேணுமா. நல்ல சாப்பாடு கொடுங்க. எதுக்காக இவரு ராத்திரி பகலா தூங்காம இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
வேற என்ன டாக்டரே, இவங்க ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேல பாக்குறாங்க. இவ ஒரு சோம்பேறி கழுத, வேல பார்க்க மாட்டா. அதனால இவ வேலையும் சேர்த்து என் புள்ள பாக்கறான். அதனால தான் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு. அத கேட்ட உடனேயே டாக்டர்,
இங்க பாரும்மா, நான் உங்க ஃபேமிலி டாக்டரா ஒரு வார்த்தை சொல்றேன். கணவன் மனைவினா எல்லா விஷயத்துலயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு வாழணும். அத உன் புருஷன் செஞ்சிருக்கான். அப்புறம் நீ என்ன பண்ண? நீதாம்மா யோசிச்சுக்கணும்.
அத கேட்ட உடனேயே Anamika ரொம்ப வருத்தப்பட்டா. மனசுக்குள்ளார இப்படி நினைச்சா, டாக்டர் சொல்றது நிஜம்தான். என் சோம்பேறித்தனத்துல அவர்தான் கஷ்டப்படுறாரு. அவரோட ஆரோக்கியம் இப்படி ஆனதுக்கு காரணமும் நான் தான். இன்னையில இருந்து அப்படி இருக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நான் என் வேலைய முடிக்க பாக்குறேன் அப்படின்னு நினைச்சா. புருஷனை ஒரு பக்கம் பாத்துக்கிட்டு அவ வேலை ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு புருஷனோட வேலையையும் கம்ப்ளீட் பண்ணா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அவன் உடம்பு நல்லா ஆனதுக்கு அப்புறமா Anamika அவனோட வேலையையும் இவ தான் பார்த்தான்னு தெரிஞ்சதும் ரமேஷ் சந்தோஷப்பட்டான். அப்ப அவன் Anamika கிட்ட,
இத நீ முன்னாடியே பண்ணிருந்தா இந்த நிலைமையே எனக்கு வந்திருக்காதுல்ல. சரி விடு, இப்பவாவது தெரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப சந்தோஷம்.
என்ன மன்னிச்சிருங்க, ரெண்டு வேலைய பாக்கும்போது தான் உங்க கஷ்டம் என்னங்கறது எனக்கு புரிஞ்சுது. இனிமே நான் சோம்பேறியா இருக்கவே மாட்டேங்க. இப்ப நான் எப்படி வேலை செய்யறேனோ அதே மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு ரமேஷ் கூட சரின்னு சொன்னான். அப்புறம் Anamika அவளோட வேலைய அவ பாத்துக்கிட்டு டீமுக்கே லீடரா ஆனா. எல்லார விடவும் ரொம்ப வேகமா அவளோட வேலைய அவ முடிச்சா. மத்த சமயத்துல மாமியாருக்கும் கிச்சன்ல வேலை செஞ்சா. அம்மா Anamika, நல்லா மாறிட்டியே நீ. வீட்டு வேலை, ஆபீஸ் வேலை எல்லாத்தையும் பாக்குற. மருமக இப்படிதான் இருக்கணும்னு நான் ரொம்ப நாள் கனவு கண்டேன். அது இன்னைக்கு நனவாயிடுச்சு. இப்படியே இருமா, எல்லாரும் நல்லா இருப்போம். அத கேட்ட Anamika, கண்டிப்பா அத்த, என் சோம்பேறித்தனத்தால எவ்ளோ தப்பு நடந்துருச்சு. வீட்ல, ஆபீஸ்ல எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன். அதனால இனிமே நான் எப்பவும் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா. மாமியாரும் சரின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. மருமகளை பாராட்டினாங்க. இப்படி மருமக Anamika தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு ஆபீஸ் வேலைய பாத்துக்கிட்டே வீட்டையும் கவனிச்சுக்கிட்டா. வீட்ல உள்ளவங்களுக்கு, புருஷனுக்கெல்லாம் உதவி செஞ்சு தன்னோட வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். கிருஷ்ணகிரியில சாரதாவோட குடும்பம் வாழ்ந்து வந்தது. சாரதாவோட மகன்கள் மருமகள்கள் கூட சாரதா வீட்டு பக்கத்திலேயே குடியிருந்தாங்க. அவங்கவங்க அவங்கவங்க வீட்ல வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் காலையில Anamika எழுந்திருச்சு வீட்டையெல்லாம் சுத்தமா பெருக்கி வாசலையெல்லாம் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டா. அத பார்த்த சாரதா தன்னோட புருஷன்கிட்ட, பாத்தீங்களாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம கிராமத்து மருமக கிராமத்து மருமக தான். அந்த சிட்டி பொண்ணு அவனிய பாருங்க, இப்ப வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கா. ஒரு பூஜை இல்ல, புனஸ்காரம் இல்ல, எதுவும் இல்ல.
நீ என்ன சொல்றியோ அதுதான் நிஜம்.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்குள்ள ரெண்டு பேரு அந்த இடத்துக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பேசிக்கிட்டே சிட்டி மருமக அவனி வெளியில வந்தா. அவனிய பார்த்து அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரு,
மேடம், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு ஃபோன் பண்ணீங்க. உங்களுக்கு தேவையான டிசைன் கொண்டு வந்திருக்கேன். அதுல ஒரு டிசைனை செலக்ட் பண்ணா அந்த டிசைனை போட்டுட்டு நாங்க கிளம்பிடுவோம்.
ஆ கண்டிப்பா அப்படின்னு அவளுக்கு பிடிச்ச டிசைன செலக்ட் பண்ணி அத வீட்ல அடிக்க சொன்னான். அந்த ரெண்டு பேரும் சரின்னு சொல்லி நல்ல டிசைன்ல வீட்டு வாசல்ல பெயிண்ட் அடிச்சாங்க. அப்புறம் பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்த பிரசாதும் சாரதாவும் ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க மட்டும் இல்ல, அனாமிகாவும் ஷாக் ஆயிட்டா. ஹார்ட் ஒர்க் இல்ல, ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும்னு கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா. அத கேட்ட Anamika, ஸ்மார்ட் ஒர்க்னு நீ நினைச்சா எப்படி? நான் தினந்தோறும் அழகழகான கோலத்தை மாத்தி மாத்தி போடுவேன். ஆனா உன் வீட்டு வாசல்ல தினமும் ஒரே டிசைன்ல தான் இருக்க போகுது, மாத்தவே முடியாது. அது கேட்ட அவனி, தினமும் கஷ்டப்படுறது குறையும்ல, வீட்டு வாசல்ல கோலம் இருக்கும், அதுதானே தேவை. மகாலட்சுமி புது புது டிசைன் இருக்கானா பார்க்க போறாங்க. இங்க கோலம் போடுறது தான் முக்கியமே தவிர என்ன கோலம் போடுறோங்கிறது முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா. அதை கேட்டு அனாமிகாவும் கோபமா வீட்டுக்குள்ள போனா. வாங்க வாங்க, நம்ம கூட வீட்டுக்குள்ள போலாம். இவளுங்க ரெண்டு பேரும் என்னைக்கும் ஒன்னு சேர்ற மாதிரியே தோணல. அவளுங்க ஒத்துமையா இருந்தா எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்ல இருந்திருக்கலாம். அதான் நம்ம ஆசை. அந்த ஆசை எங்க நடக்க போகுது, வாங்க போலாம் அப்படின்னு சாரதா சொன்னதும்,
நீ என்ன சொன்னாலும் சரி.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அவங்க பின்னாடியே போனாரு. இது இப்படி இருக்கும்போது உள்ள போன Anamika தன்னோட புருஷன் ரமேஷ் கிட்ட, என்னங்க உங்களுக்கு இந்த வீட தவிர வேற எந்த வீடும் வாங்கறதுக்கு கிடைக்கலையா? இந்த வீட்டை வித்தாவது சரி, இந்த இடத்த விட்டு போயிடணும்
மறுபடியும் என்னாச்சு?
அப்படின்னு கேட்டதும் நடந்த எல்லாத்தையும் Anamika சொல்லிக்கிட்டு இருந்தா. அத கேட்ட ரமேஷ் தன்னோட மனசுல
அட கடவுளே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீட்டை விற்க சொன்னா எப்படி?
அப்படின்னு நினைச்சு அவள சமாதானப்படுத்தினான். கொஞ்ச நேரம் போனதும் Anamika, என்னங்க நம்ம கோயிலுக்கு போகணும், சீக்கிரமா போய் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொன்னதும் அவனும் சரின்னு சொன்னான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிய போகும்போது எதிர்ல சுரேஷும் அவனியும் வந்திருந்தாங்க. அவனி ஸ்கர்ட் போட்டிருக்கிறத பார்த்து Anamika ஆச்சரியப்பட்டான். அத கவனிச்ச அவங்களோட மாமனாரும் மாமியாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயய்ய, இந்த பொண்ணு என்ன வெளிய கூட இந்த மாதிரி குட்டை சட்டைய போட்டுக்கிட்டு போறா, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? பண்டிகை அன்னைக்கு பட்டு புடவை கட்டுவாங்க, கோவிலுக்கு போவாங்க. பண்டிகை அன்னைக்கு கடைக்கு போய் தங்கம் வாங்கணுங்கிறது என் பழக்கம். அத கேட்ட உடனேயே Anamika, என்னங்க தங்கம் வாங்க போயிட்டு இருக்காங்களாம், நீங்க ஒரு தகரமாவது வாங்கி தரீங்களா? எல்லாம் என் தலை எழுத்து, நான் எங்கேயும் வரல, நீங்களே போங்க.
Anamika, முதல்ல கோவிலுக்கு போலாம், அப்புறமா ஷாப்பிங் போலாம். வா போலாம்.
அதுக்கு சரின்னு சொன்னா. ரெண்டு ஜோடியும் சேர்ந்து ஒருத்தர் கோவிலுக்கு இன்னொருத்தர் ஷாப்பிங்க்கு போனாங்க. நிறைய நேரம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு ஜோடிகளும் வீட்டுக்கிட்ட மீட் பண்ணாங்க. அத பார்த்துட்டு Anamika சொன்னா, தங்க கம்மலும் பட்டு புடவையும் நான் வாங்கியிருக்கேன், கேக்குதா?
அப்படின்னு Anamika சொன்னா. அப்போ அவனி, தங்கத்துல வளையல் பெரிய ஹாரம் வாங்கியிருக்கேன், கேக்குதா? புது லெஹெங்கா, புது கார் ஆர்டர் பண்ணிருக்கேன், ஆன் the வேல இருக்கு, பாத்து பொறாம படுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. அதை கேட்ட Anamika வும் கோபமா வீட்டுக்குள்ளார போனா. போய் அழுதுகிட்டு இருந்தா. கேட்டிங்களா அவ என்ன பேசுனான்னு கேட்டீங்களா? இந்த ஊருக்குள்ள அத்தை மாமாவோட மானத்தை வாங்குறதுக்கு இப்படி சின்ன சின்ன Dress போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு இந்த ஊருக்குள்ள சுத்த போறாளாம் அப்படின்னு ரமேஷ் கிட்ட கத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா.
எதுக்காக இப்ப நீ தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க? அவ பட்டணத்துல வளர்ந்ததால அப்படி ட்ரெஸ் பண்றா. ஆமா, அவங்கள பத்தி இப்ப உனக்கு என்ன? நீ பாட்டுக்கு உன் வேலைய பாரு.
நான் பாட்டுக்கு சும்மா இருக்கேன், சும்மா என் வம்புக்கு வந்துட்டே இருக்கான். அப்படி பண்ணா எனக்கு கோவம் வராதா? எனக்கு பயங்கர கோவம் வருதுங்க. என்ன செய்ய சொல்றீங்க? எதுவும் செய்ய முடியாம அமைதியா இருக்க அப்படின்னு சொன்னா Anamika. அதை கேட்டுட்டு அவன் எதுவும் பேசாம இருந்தான். இது இப்படி இருக்கும்போது அங்க அவனியும் சுரேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவனி, எதுக்காக வேணும்னே எங்க அண்ணிக்கிட்ட சண்டை போடுற?
நம்ம எல்லாரும் தனித்தனியா இருக்க காரணமே அவங்க தானே. அது மட்டும் நம்ம கிட்ட ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் இப்படி இருக்க போறோம்? என் செலவை பத்தி, என் துணிமணிய பத்தி எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கு. அத பத்தி அதுக்கு என்னதான் கவலை? பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கும் கிராமத்துல இருக்கவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தெரியலன்னா தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசலாமா?
இங்க பாரு, எங்க அண்ணி உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க. சிட்டில இருக்க மாதிரியும் நீ ஊர்லயும் இருந்தா நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்கல்ல. நானே இதை உனக்கு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், நீ தான் கேட்கவே இல்ல. ஊருக்குள்ள உன்னை பத்தி என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா? நான் சொல்ல மாட்டேன், நீயே போய் தெரிஞ்சுக்கோ, அப்பதான் உனக்கு புரியும்.
அப்படின்னு கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான் சுரேஷ். அதை கேட்டதுக்கு அப்புறமா அவனி தன்னோட மனசுல நினைச்சான், என்ன நம்மாலு இவ்ளோ பிகு பண்ணிக்கிறாரு, என்னதான் நடக்குது? நானே சுயமா போய் தெரிஞ்சுக்கிறேன். இப்படி இல்ல, சேலைய கட்டிட்டு மாறு வேஷத்துல போய் ஊருக்குள்ள என்ன பத்தி என்னதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டுட்டு வரேன். அப்புறம் சொல்றேன் இவங்க கதையா அப்படின்னு நினைச்சு நிறைய நேரம் யூடியூப்ல எப்படி புடவை கட்டுறதுங்கறத பார்த்து பார்த்து புடவைய கட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு கிளம்பி போனா. ரெண்டு பொம்பளைங்க இருக்கிற மரத்தடிக்கிட்ட போனா. அங்க அந்த ரெண்டு பொம்பளைங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத அவ ஒட்டு கேட்டா. அவங்க பேசிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தா. அவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் கேட்டு அவனி தன்னோட மனசுல, இவங்க அவங்க இவங்கள பத்தி தான் பேசுறாங்களே தவிர என்ன பத்தியெல்லாம் பேசல. என் புருஷன் என்னமோ இவங்க அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்கன்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அங்க இருந்த கீதா, ஆ சொல்ல மறந்துட்டேனே, அந்த சாரதாவோட ரெண்டாவது மருமக இருக்கால்ல, அந்த பொண்ணும் அவளோட துணிமணியும் ஐயய்ய பார்க்கவே அசிங்கமா இருக்கு. ஆம்பளைங்க கண்ணெல்லாம் அவ கால்ல தான் இருக்கு. வெக்கமே இல்லாம எப்படிதான் திரியறாளோ.
நான் கூட நிறைய தடவை பார்த்தேங்க. நிறைய பணம் வச்சுக்கிட்டு நகைய வாங்கிக்கிட்டு உடம்பு முழுக்க போட்டுட்டு திரிஞ்சுகிட்டு இருக்கா. என்ன பணம் இருந்து என்ன, எங்க எப்படி இருக்கணும்னு தெரியணும்ல. அது தெரிஞ்சாதான் அவளுக்கும் எல்லாருக்கும் நல்லது.
அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, அந்த குடும்பத்துக்கு ஒரு மறுவாதை இருக்கு. பெரிய மருமவள பாத்தியா எவ்ளோ அன்பா பண்பா அப்படின்னு Anamika வை பத்தி நல்ல விதமா பேசிட்டு இருந்தாங்க. அவனிக்கு கோவம் வந்துருச்சு. இப்ப நான் இந்த வேஷத்துல வரேன், என்ன பத்தி என்ன பேசுறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் தூரத்துல போய் அவங்க எதிர்ல நடந்து வந்தா. ரெண்டு பேரும் அவள பார்த்து, சாரதாவோட ரெண்டாவது மருமகளாச்சே, என்ன புடவை கட்டியிருக்கா, என்னடா இது விசித்திரமா இருக்கு, இந்த பொண்ணு புடவையெல்லாம் கட்டும்னு நமக்கு தெரியாதேன்னு இப்படியே இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு பேசிக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் அவனி கேட்டா. அதை கேட்டுட்டு அவனி தன்னோட மனசுக்குள்ள, நிஜம்தான், இனிமே இப்படியே மாறிடலான்னு நினைக்கிறேன். என்னை பத்தி இவ்ளோ கேவலமா பேசுனா நாலு பேர் என்ன மதிப்பாங்களா? என் புருஷனுக்கும் இந்த ஊர்ல மரியாதை வேணும் இல்லையா? இதெல்லாம் கேட்டு என் புருஷன் விவாகரத்து பண்றேன்னா நான் மாறலன்னா கடைசியா அதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போனா. சில ஆண்கள் அவளை பார்த்துட்டு, சாரதாவோட ரெண்டாவது மருமக புடவை கட்டிக்கிட்டு எவ்ளோ அம்சமா இருக்கா பாருன்னாங்க. அத கேட்டும் கேட்காத மாதிரி அவனி சந்தோஷப்பட்டு அந்த இடத்த விட்டு போய்கிட்டே இருந்தா. நல்ல வேலையா இந்த புடவைய கட்டி உண்மைய தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சா. வீட்ல எல்லாரும் அவனிய பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
இது கனவா நிஜமா? என்னால என்ன நம்பவே முடியல.
அப்படின்னு சுரேஷ் சொன்னதும் அவனி அழுதுகிட்டே எல்லா விஷயத்தையும் சொன்னான். அது எல்லாத்தையும் கேட்ட சுரேஷ்,
நான் சொன்ன நீ நம்புனியா? இப்ப பாத்தியா நீயே தெரிஞ்சுக்கிட்ட. இப்பவாவது என் அண்ணி மாதிரி மாற பாரு.
இப்பவே எல்லாத்தையும் கத்துக்கறேங்க அப்படின்னு Anamika கிட்ட போனா. Anamika கிட்ட நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டா. சரி, நடந்ததெல்லாம் நம்ம நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இரு, அதை விடு. இனிமே நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம். நம்ம ஒத்துமையா இருந்தா அத்தை மாமா கூட சந்தோஷப்படுவாங்க, நம்ம புருஷங்களும் சந்தோஷப்படுவாங்க. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும். என்ன சொல்ற? சரிக்கா, நீ சொல்ற மாதிரியே செய்யற, உன்ன மாதிரியே எல்லா வேலையும் செய்யற அப்படின்னு சொன்னா. அதை கேட்டு Anamika சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு மறுநாள்ல இருந்து ரெண்டு மருமகள்களும் ஒரே வீட்ல ஒரே கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு ஒத்துமையா இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே மாமியார் மாமனார் எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சா. எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா ஒத்துமையா ஒரே வீட்ல இருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதோட லைக், ஷேர், கமெண்ட்டும் பண்ணுங்க.